Kathir News ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். ஆடி மாசம்னாலே அம்மன் கோவில்கள்ல கூடக்கூடிய கூட்டம், பெண்கள் குவிக்கக்கூடிய இந்த பூஜை வழிபாடு இதையெல்லாம் பார்த்திருப்போம். இந்த ஆடி மாசத்துல தொடர்ச்சியா ஒன்பது வெள்ளிகள் வந்து சிறப்பு விசேஷம், உற்சவம், ரத உற்சவம் இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில் தான் வெட்டுவானம் எல்லையம்மன் கோவில். பரசுராமர் அவதாரத்தின் போது அந்த ரேணுகா பரமேஸ்வரின்னு சொல்லக்கூடிய அந்த அவதாரத்தோட தொடர்புடைய ஒரு தலம். வெட்டுப்பட்ட வனம் அப்படின்ற பேர் தான் மருகி இன்னைக்கு வெட்டுவானம் அப்படின்ற பேர்ல இருந்துட்டு இருக்கு. இந்த எல்லையம்மன் கோவில்ல வந்து தாய் வந்து சுயம்பா வெளிவந்தவங்க ஒரு விவசாய உழவார பணியின் போது அதோடைய அடையாளமா இன்னைக்கும் அந்த சுயம்பு சிலை அங்க இருக்கிறதையும் முதல் பிரதான பூஜை அந்த சுயம்புக்கு நடக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். பல்வேறு பூஜைகள் வழிபாட்டு முறைகள் அங்க நடந்தாலும் குறிப்பா இந்த பரசுராமர் சிலையை வந்து இன்னைக்கும் நேர்த்திக்கடனா வேண்டிக்கிறதும், வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் பரசுராமர் சிலையை வாங்கி வழிபாடு பண்ணி அந்த கோவிலை சுத்தி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய வழக்கம் இன்னைக்கும் வெட்டுவானம் எல்லையம்மன் கோவில்ல உண்டு. இந்த கோவில்ல ஒவ்வொரு ஆடி மாசங்கள்லையும் அந்த ஆடி மாதத்துல ஐந்து வெள்ளி அப்படிங்கறத கடந்த ஆவணி மாதத்திலையும் வெள்ளிக்கிழமை விசேஷம்னு தொடர்ச்சியா பத்து வெள்ளிக்கிழமைகள் விசேஷமான உற்சவங்கள் நடக்கிறது உண்டு. அதுலயும் அந்த தேரோட்டம் நடக்கும் போது உப்பு, மிளகு, எலுமிச்சை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அந்த அம்மனுக்காக சாத்துறதும் அதை வந்து ஒரு பிரசாதமா வேண்டி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பல்வேறு வெளி மாவட்டங்கள்ல மாநிலங்கள்ல இருந்தும் பக்தர்கள் கூடுறதும் வாடிக்கை. சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில பள்ளிகொண்டா சுங்கச்சாவடியிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவிலேயே, தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சில மீட்டர் தொலைவிலேயே இருக்கக்கூடிய ஒரு புராதனமான அம்மன் கோவில் தான் வெட்டுவானம் எல்லையம்மன் கோவில். இந்த ஆடி மாசத்துல ரொம்ப விசேஷமான பூஜைகள் நடக்கக்கூடியது. கோ பூஜை அங்க ரொம்ப விசேஷம். புத்திர தடையிலிருந்து திருமண தடையிலிருந்து பல்வேறு துஷ்ட பீஷணங்கள் இருக்கும் போதும் அதிலிருந்து விடுதலை வேண்டி நிவாரணம் வேண்டி அம்மை நோயால அதிகமா பீடிக்கப்படுறவங்களும் அங்க போகக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலம். இந்த ஆடி மாசத்துல முடிஞ்சவங்க குடும்பத்தோட வெட்டுவானம் எல்லையம்மன் கோவிலை தரிசனம் பண்ணுங்க. அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் பூரணமா வாய்க்கட்டும். ஓம் சக்தி.